வாழப்பாடியில் பட்டப்பகலில் மூதாட்டியிடம் 10.5 பவுன் தாலி செயினை பறித்துச் சென்ற மர்ம கும்பல் போலீசார் விசாரணை. சேலம் மாவட்டம் வாழப்பாடி கிழக்கு காடு கணபதி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அங்கமுத்து மனைவி கமலம். இவரது மகன் அப்பகுதியில் புதிதாக வீடு கட்டிக் கொண்டிருப்பதால் அங்கு பார்வையிடச் சென்றார். கமலம் அப்பொழுது அருகில் இருந்த வீட்டில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்பொழுது அங்கு வந்த சொகுசு கார் அப்பகுதியில் 3-4 முறை நோட்டமிட்டதாக கூறப்படுகிறது. வீட்டில் அமர்ந்திருந்த கமலத்திடம் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டதாக கூறப்படுகிறது. தண்ணீர் எடுப்பதற்கு வீட்டின் உரிமையாளர் வீட்டுக்குள் சென்றவுடன் மயக்கம் வருவதாக கூறி சர்க்கரை இருந்தால் கொடுங்கள் என கேட்டுள்ளார். சர்க்கரை எடுக்க வீட்டுக்குள் சென்ற கமலத்திடம் திடீரென கழுத்தில் இருந்த 10 பவுன் தாலி சங்கிலியை பறித்துக் கொண்டு காரில் வந்த நால்வருடன் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். கமலம் கூச்சலிடவே அப்பகுதி மக்கள் காரில் வந்த மர்ம நபர்களை துரத்தி பிடிக்கச் சென்றுள்ளனர். கார் மின்னல் வேகத்தில் சென்றதால் திருடர்களை பிடிக்க முடியாமல் வாழப்பாடி காவல் நிலையத்தில் தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று முன்தினம் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சேஷன் சாவடி பகுதியில் இருசக்கரத்தில் வந்த பெண்ணிடம் 7.5 பவுன் தங்கச் செயினை பறித்துச் சென்றது குறிப்பிடத்தக்கது.
அவன் ஜன்னல்ல இருந்து அந்த ஒரு பையன் மட்டும் எங்களை பார்த்துக்கிட்டே தான் பேசிக்கிட்டு இருந்தான். அப்புறம் திரும்ப இறங்கினா நோட்டம் விட்டான். காரில் மொத்தம் 4 பேர், அந்த பையனோட 4 பேர், 3 பேர் இறங்கல, ஒருத்தன் தான் இறங்குனான். அப்புறம் இந்தம்மா அந்த டப்பாவுக்கு திட்டில் தான் உக்காந்துருந்துச்சு. என் கூட சாப்பிட்டுட்டு இருந்தோமா. எது யாரோ ஃபோனில் வந்து பச்சை கலர் பெயிண்ட்டு ஏதோ அவன் பாட்டுக்கு டுபாக்கர் விட்டுக்கிட்டு இருந்தானா. கொஞ்ச நேரம் நிறுத்திக்கிறேன், யாரோ வர்றாங்க மேப் போடுறோன்னு சொன்னான். சரி நின்று போகிறாங்க, மேப் போடுறாங்களாட்டுக்கு வீடு கட்டுறாங்களாட்டுக்குன்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அப்புறம் திரும்ப இங்கே தான் நின்றுட்டு என்கிட்ட தண்ணி கேட்டான். தண்ணி நான் போய் மோண்டுட்டு வந்து கொடுத்தேன்னா, ரெண்டாவதாக வந்து கொஞ்சம் சர்க்கரை கொடுங்க ஒரு மாதிரியா இருக்குண்ணா. சரின்ட்டு இந்த அக்கா என்னன்னுது, அவன் தண்ணி கேட்டுக்கிட்டே அங்கே போயிட்டான், பைப்புக்கிட்ட வந்துட்டான். இந்த அக்கா அந்த இந்த நான் செம்மண் கரை கட்டியிருக்கல அங்கே வந்து இந்த அக்கா நின்றுக்குச்சு. இப்படி இப்படி இந்த அக்கா நின்றுட்டு என்ன ஊரு கண்ணுன்னு இந்த அக்கா அவங்ககிட்ட பேச்சு கொடுக்க, நான் சர்க்கரை டப்பாவை எடுத்துட்டு வெளியே போய் டப்பாவை எடுத்துக்கிட்டு வாசப்படிக்கிட்ட கூட வரல, கத்துற சத்தம் கேட்டுது. ஐயோ இந்த நாய் அவனை தான் கடிச்சு பிடிச்சாட்டுக்குது, போச்சு போச்சுன்னுச்சு. காரு உடனே எடுக்கிற சத்தமும் கேட்டுச்சு காரு. நான் அப்புறம் எங்கள் நாயை பார்த்தா இது இருக்குது, இந்த அக்கா அங்கே போனது, காரு வேகமாக போயிடுச்சு. என்ன காரணம் அப்புறம் இது மாதிரி என் செயினை பிச்சுக்கிட்டான் அப்படின்னு சொன்னதுமே அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு 10 பவுன் இந்த அக்கா அப்போ இருந்து ஆ.
கழுத்தில் போட்டிருந்தாங்களா?
கழுத்தில் போட்டிருந்து. அப்புறம் அந்த அவங்க இருக்கவங்களெல்லாம் செத்த வாங்கன்னு கூட்டிகிட்டு நானும் பெத்தநாயக்கன்பாளையம் வரலுமே அந்த தம்பி நானும் தேடி பார்த்துட்டோம். காரு கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் காரில் உள்ளவன் உள்ளே உக்காந்துருந்தவன் ஒரு ஒரு சந்தன கலர், பச்சை கலர் மாதிரி லைட் கலராக ஒருத்தன் சட்டை போட்டிருந்தான். இவன் வந்து சிவப்பு கலர் தொப்பி, கருப்பு சட்டை, பையன் தாடி வச்சுக்கிட்டு மட்டமாக தான் இருந்தான். ரொம்ப வளர்த்திலாம் இல்லை, குள்ளமாக தான் இருந்தான். இந்த அந்த தம்பி உயரம் தான் இருக்கும். இந்த அந்தாண்ட இருக்கிற தம்பி உயரம் தான், வயசு பையன்தான்.
இப்படி வந்து இப்படி வளைஞ்சதுங்க சார். நான் கட்டடத்துலேருந்து வந்தேன். உங்களுக்கு யார் வேணும், என்ன வேணும்னு கேட்டேன். நான் இங்கே என் ஃப்ரெண்டு வராங்க, ஃப்ரெண்டு வராங்க, நான் ஃப்ரெண்டை பார்க்கணும், இங்கே வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு சொன்னாங்க.
இந்த அம்மா விசாரிச்சிச்சு. இந்த அம்மா தான் அவங்ககிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தது.
சரின்ட்டு கம்முன்னு விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு போச்சு காரு. போயிட்டு திருப்பி வந்து கண்ணகி வந்து இவத்துல காரை நிறுத்துறேன், அந்த என் ஃப்ரெண்டுங்க வராங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஏன் சரி நிறுத்துங்கன்னு அது சொன்னிச்சு. ஏன் நிறுத்துறீங்கன்னதுக்கு இல்லை என் ஃப்ரெண்டு வராங்க, இந்த அண்ணன் மேப் போடுறோம் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி கேட்டாங்க. தண்ணி கொண்டாந்து கொடுத்துமே எனக்கு ஒரு சர்க்கரை வேணும்னாங்க. சர்க்கரை எடுக்க போச்சு பிடிச்சிட்டு
என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
அவ்வளோதாங்க சார்.
இல்லை, கழுத்தில் என்ன போட்டிருந்தீங்க, என்ன காண?
சைனுங்க சார், 10.5 பவுன் கொடிங்க சார், பிச்சுட்டு ஓடிட்டு வந்தாங்க.
வாசப்படிக்கிட்ட வர கத்துற சத்தம்.
கத்தி.